வணக்கம் உறவுகளே, பாருங்கள் ஸ்டாக் பார்த்துக்கிறோம். வீட்டில் வந்து சாரியோட ஸ்டாக் பார்த்துக்குறோங்க, எப்படி என்னன்னு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, எடுத்து வச்சுட்டு தான் பாருங்கள். நீங்களும் பாருங்கள், நாங்கள் ஒர்க் பண்ணிட்டுருக்குறோம், நீங்களும் பாருங்கள். வேலையாட்கள் நாங்கள் போகல, நாங்களே தான். நாங்கள் வீட்லேயுமே எங்கள் சம்சாரமும் நானும் ரெண்டே பேர் தான். வீட்டில் அங்கேயே வர வியாபாரத்தை அவங்க பார்த்துக்குவாங்க, நான் கடைக்கு வந்து பார்ப்பேன். இன்றைக்கி வந்து என்னென்ன ரேட்டு ஸ்டிக்கர் ஒட்டி வச்சு இந்த ரேட்டு வாங்கணுமா, இந்த ரேட்டுக்கு விற்கணும். அது எனக்கு கொஞ்சம் முறையாக இருந்துச்சு. சரி வீட்டில் அவங்க தான் வந்து கொஞ்சம் ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்து இந்த ரேட்டுக்கு விற்றுருங்க அப்படின்னு சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டி இப்போ கவர்லெல்லாம் வந்து பேக் பண்ணி இது பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நான் வந்து ஒன்றா எடுத்து வச்சுட்டுக்கிறேன், ரேக்கில் எடுத்து வச்சுட்டுக்கிறேன். புது புது ட்ரெண்டிங் வந்துட்டு இருக்குது சேரீ எல்லாம், புது புது ட்ரெண்டிங் சேரீ வந்துட்டுருக்குது. அப்புறம் கூட்டம்னா ஆடி தள்ளுபடி, கூட்டம்னா அலமோதுது, பார்த்து எடுத்து வரவே முடியல. கொஞ்சமாக தான் எடுத்து வந்திருக்கிறோம், ஒரு ரெண்டு மூட்டை எடுத்து வந்துருக்குறோம். அதை வந்து பிரித்து ஸ்டிக்கர் ஒட்டி கொஞ்சம் சரி நம்மளும் கொஞ்சம் மூவிங் ஆகட்டு. திரும்ப இந்த வாரம் போகலாமா?
ம் போலாம்.
இந்த வாரத்தில் இந்த வாரத்தில் சனிக்கிழமையே வாக்கில் மறுபடியும் போகலான்ட்டு ஐடியா பண்ணியிருக்கிறோம். சனிக்கிழமை வாக்கில் திரும்ப போய் கொஞ்சம் ச கொஞ்சம் சரக்கு எடுக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ அவங்க வந்து ஸ்டி வீட்டில் வந்து கவர் போட்டு ஸ்டிக்கர் ஒட்டி வச்சு மூட்டையிலேருந்து பிரித்து போட்டுருக்குறாங்க. இன்னொரு மூட்டை இருக்குது, அதை வந்து பிரித்து போடணும். ஏதோ எங்களவுக்கு பண்ணிகிட்ருக்குறோம், பெருசாக பில்டப் போட்டு பண்ணலைனாலுமே எங்களவுக்கு நாங்கள் வியாபாரம் பண்ணிட்டுருக்குறோம். அதுக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க நண்பர்களே. பார்த்தீங்களா, பாருங்க, இந்த சாரி தான் வந்ததுங்க நண்பர்களே. ஆனால் வந்து ரேட்டு ஒட்டி கவரில் போட்டு ரேட்டு ஒட்டி ஒவ்வொன்றும் ஒரு ரேட்டு. சில வந்து பாக்ஸ் ஐட்டம் வந்திருக்கு.
பாக்ஸில் பாக்ஸ் இருக்கிறதெல்லாம் வந்து கவர் போட்டு வச்சுருக்கேன்.
கவர் போட்டு பாக்ஸ் ஐட்டம் இருக்குது. சிலது வந்து பாக்ஸில் போட வேண்டிய சீலை பாக்ஸு, அப்புறம் கவர் போட வேண்டிய சீலை கவர் போட்டு வச்சுட்டுருக்குறாங்க. அப்புறம் ஆரம்பத்தில் கொஞ்சம் பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் கொஞ்சம் வாங்கணும், அதெல்லாம் முன்னாடி வச்சு கொஞ்சம் சேல்ஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் சிம்பிளாக பண்ணும்போது ஆரம்பத்தில் இப்போ வந்து சேரீக்கு ஃபுல்லாக மெயின் இது வந்து நான் பிளாஸ்டிக் இதெல்லாம் வந்து நான் தவிச்சிட்டு தவிச்சிடுவோம்.
தவிச்சிடலாம்.
பிளாஸ்டிக் ஐட்டம் இந்த ஃபேன்சி ஐட்டம்லாம் கொஞ்சம் தவிச்சிடுவோம். இந்த மேக்ஸிமம் வந்து சேரீ தான்.
சாரி தான்.
அப்படியே செப்பலுக்கு வந்து செப்பல் எடுக்கலாம்னு கொஞ்சம் ஐடியா பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து சேரீ கொஞ்சம் மூவிங் ஆகிட்டு இருக்குது. கொஞ்சம் பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் கொஞ்சம் எடுத்தோம். பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் இன்னும் அப்படியே இது பண்ணிடலாம். ஆ இன்னும் செப்பல் செப்பல் கொஞ்சம் எடுத்துகிட்டு செப்பல் கொஞ்சம் ஃபுல் ஸ்டாக் இருக்குது.
ம்.
ஆல்ரெடி செப்பல் வந்து ஃபுல் ஸ்டாக் இருக்குது. வேணாம் அப்டேட் புது புது அப்டேட் எங்கேயோ போய் யாரோ ஒரு ஆள் எடுத்து மெட்ராஸ் சென்னை போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே பிளாட்ஃபாரத்தில் போய் ஒரு செப்பல் எடுத்து வந்தான். அப்புறம் எவனோ பசங்க இந்த இது மாதிரி பிள்ளைங்க அந்த மாதிரி போட்டாங்கன்னா அதே மாதிரி வந்து கேட்குறாங்க. திரும்ப நாங்கள் போய் கடைகள் பார்த்தா அது இருக்கிறதில்ல. ஒரு செப்பலுன்னா அதே மாதிரி கேட்டால் என்ன பண்ணுறது? எவனோ சென்னைக்கு போயிட்டு வந்திருப்பான். பிளாட்ஃபாரத்தில் அந்த ஷூவோ ஏதோ பிள்ளைங்க செப்பலோ மாதிரி ஏதோ டிசைனாக எடுத்து வந்தால் வச்சுக்கோங்க. அப்புறம் அடுத்த நாள் அவன் மாதிரி இது இருக்குதான்னு சொல்லிட்டு கடையை போல் களைய களை களைச்சி நம்மளுக்கு வேலை கொடுத்துட்றாங்க. ஆ சோழியே முடிச்சு விட்ருங்க. அப்புறம் நாம் இருக்கிறது ஏதாவது விற்கல அப்படின்னு பார்த்தா அவன் அதே வேணும். அப்புறம் ஃபோனை எடுத்துகிட்டு வந்து காட்டுற ஆளுங்க அதிகம். இந்த மாதிரி இருக்குதா அந்த மாதிரி இருக்குதான்னு போயிட்டு எடுத்துகிட்டே இருக்கும். சேரீன்னா அப்படி கிடையாது,
கட்டடிக்காம அப்படியே எடுத்துட்டு போயிடலாம்.
கட்டடிக்க அப்படியே இருக்குது. சேரீ அப்பப்போ சேரீக்கு வந்து பெண்களுக்கு வந்து எப்போவுமே வந்துங்க சொல்கிறேன், எப்போவுமே சேரீனா யாருக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும். நெசம் வந்து சேரீனா வந்து எத்தனை சேரீ பெண்கள் வந்து பத்து பேராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பிரியம்.
ம்.
அவங்க அவங்களுக்கு வந்து பிரியமாக இருக்குது.
பார்த்தா நோம்பிக்கு எடுக்கலாமா, ஆடிக்கு எடுக்கலாமா, அமாவாசைக்கு எடுக்கலாமான்ட்டு.
ஆடி ஆ எடுக்கலாமா ஆடிக்கு எடுக்கலாமா, அப்புறம் ஒரு ஒருத்தர் பர்த்டே எடுக்க எடுப்பாங்க. அப்புறம் கல்யாணம் காட்சிக்கு போகும்போது வீட்டில் ரகளை பண்ணி வீட்டுக்காரர் கூட ரகளை பண்ணி எனக்கு இந்த சேரீ வேணும், இந்த கல்யாணத்துக்கு போகிறது புதுசாக சேரீ வேணும், சேரீ எடுத்துக்கோ.
கல்யாண நாளைக்கு, பிறந்த நாளைக்கு எல்லாத்துக்கும்
எவ்வளோ சேரீ பத்து பேரோ இருபது பேரோ இருந்தாலும் அவங்களுக்கு பத்தாது, ஒரு வீடே வேணும். என்ன அந்த மாதிரி சேரீக்கு வந்து பிரச்சனையே இல்லை, எத்தனை சேரீ இருந்தாலும் போதுங்க.
அதெல்லாம்
இந்த சே அதான். ஆனால் சேரீ வந்து அந்த கலரு அந்த கலர் இல்லையே எடுத்துக்கோங்க. டிசைன் பார்ப்பாங்க, அந்த கலர் எங்கிட்ட இல்லையா எடுத்துக்குப்பாங்க.
அவங்கக்கிட்ட அந்த கலர் இல்லையா எடுத்துக்குவாங்க. ஆமா.
இப்போ வந்து எங்கிட்ட அந்த டிசைன் கூட ரெண்டாவது, அந்த கலர் எங்கிட்ட இல்லை, இந்த சேரீ ஒவ்வொரு சேரீ ஒரு டிஃப்ரெண்ட்டாகவே அது வரும்.
ம். அது ஆமா.
எப்போவுமே வந்து சேரீ வந்து பழைய அதாவது பழைய டிசைன் புது டிசைன்,
ஆமா.
பழைய டிசைன் வந்து இன்றைக்கி வந்து ட்ரெண்டிங்கில் வந்து இந்த போச்சம்பள்ளின்னு சொல்லுவாங்க.
கலர் கொஞ்சம் மாற்றம்.
அதெல்லாம் கா காலங்காலமாக இருக்குது. போச்சம்பள்ளி சேரீயில் வந்து இந்த பட்டாப்பட்டின்னு சொல்லுவாங்க.
அது உடுத்துறவங்க உடுத்த நல்லா இருக்கும்.
இப்போ செக்குடு செக்குடுன்னு புக்குடுன்ட்டு என்னமோ சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து இங்கிலீஷ் சொல்கிறாங்களே செக்குடு, நாங்கள் பார்க்காத சேரியா, நாங்கள் நெய்யாத சேரியா,
ம்.
நம்மளை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அதான் நெசவாளிக்கு தெரிஞ்சு நாம் நிஜா நிறையா இருபத்தஞ்சு நெசவாளிகள் இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக நெசவாளிகள்.
நாங்கள் நெசவாளிகள்.
இப்போ வந்து புதுசு புதுசாக ரெண்டாயிரத்தில் பிறந்த பிள்ளைங்களாம் வந்து உட்காந்துட்டு செக்குடு செக்குடு அது வந்து பட்டாப்பட்டின்னு சொல்லுவாங்க. பட்டாப்பட்டி சின்னாலம்பட்டியில் வந்து இடைவாங்க.
அதுலேயே ஜரிகை புனைச்சி வரும்.
ம் சின்னாலம்பட்டி சுங்குடி சீலை, சின்னாலம்பட்டி சீலை இருக்குது. அந்த மாதிரி பழைய டிசைன் தான் இப்போ வந்து புது டிசைனு. என்ன கொஞ்சம் மாற்றம் கம்ப்யூட்டரில் கொஞ்சம் மாற்றம் பண்ணி போடுறாங்க.
அவ்வளோதான்.
இருந்தாலும் எவ்வளோ சேரீ இருந்தாலும் வந்து பெண்களுக்கு பத்தாது. அதனால் வந்து சேரீயில் வந்து முழு முழு மூச்சாக நாங்கள் இறங்கலான்னு.
மாங்காய் இல்லை மாங்காய் அது இது டிசைன் எல்லாமே
ஆ மாங்காய் டிசைன் அது இப்படி திருப்பி போடுறது, அப்படி திருப்பி அதை பூ டிசைன் அதை போட்டு வந்துகிட்டே இருக்குங்க. சேரீயோட டிசைன் பார்க்க பார்க்க பாரு.
இலை வேப்பம்பழம் ஆ
நாங்கள் இளம்பிள்ளை போயிருந்தோம். சாமி பார்க்க பார்க்க டிசைனு டிசைனு வேறு மாதிரி. கைத்தறியில் கூட அந்தளவுக்கு நெசவு வந்து
ட்ராபாக்ஸு ட்ராபாக்ஸு
ட்ராபேக்ஸு கைத்தறியில் கூட அந்தளவுக்கு கைத்தறி எப்பவுமே கைத்தறி தான். இருந்தாலும் வந்து கைத்தறி கை கைத்தறிக்கு நிகர் எதுவுமே இல்லை. இருந்தாலுமே அதுக்கு அந்த ட்ராபேக்ஸ் நெய்கிற டிசைன் வந்து நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்குது. இருந்தாலும் கைத்தறி நெசவு கையில் வந்து நெசதுக்கு வந்து மிஞ்ச முடியாது. அது எப்பவுமே தரம் இருக்குது.
அதுக்கு வேலை
கை வினை பொருள்னு சொல்கிறாங்களா, அதுவும் சூப்பரு. இது மாதிரி சேரீ வந்து முழு கவனம் செலுத்துக்கிறோம். இப்போ வர நாட்களில் வந்து போகலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கிறோம். போய் கொஞ்சம் சரக்கு என்ன பிளாஸ்டிக் ஐட்டம் கொஞ்சம் இந்த சின்ன சின்ன இது ஐட்டம்லாம் விட்டுறலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தீர்த்தா அப்படியே விட்டுறலாம்.
ம்
ஆ இது மேற்கொண்டு நாங்கள் எடுக்கிறது வேண்டாம். இந்த மேக்ஸிமம் வந்து சேரீயில் வந்து நாங்கள் எவ்வளோ சேர்த்தோம். கஸ்டமர் அந்தளவுக்கு வந்து இப்போ ஒரு பத்து இருபது பேர் தான் இருக்கிறாங்க, பத்து பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க. ரெகுலர் கஸ்டமர் அப்படியே வந்துட்டு இருந்தோம். நாளுக்கு நாலு பேர் வந்துடுவாங்க. வர வர நாங்கள் வந்து இந்த சேரீயில் தான் முழு கவனம் செலுத்துவோம். ம்
ம் சரி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. பாய்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. எங்கள் சேனலுக்கு வாங்க. இது G T P YouTube channel.
எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி பதினொன்று நாற்பது முந்நூற்றி இருபத்தஞ்சு எங்களோட வாட்ஸ்அப் நம்பர். மேலும் மேலும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
உங்களுக்கு எந்த சேரீ வேணாலுமே சொல்லுங்கள், ஆதரவு கொடுங்க.
எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. மேலும் மேலும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.